எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு இரண்டு. வாழ்வியல் கூட்டல் கற்றலின் தருணம். இந்த செயல்பாட்டிற்கு தேவையான குறிப்புச்சீட்டு மற்றும் விலங்குகளின் முகமுடிகளை ஆசிரியர் முன்னதாகவே தயார் செய்து கொள்ளணும். நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து முதல் குழுவினரை விலங்குகள் முகமூடி அணிந்து அவர்களின் சட்டையில் அல்லது முகமூடியில் பொம்மைக்கான விலைகளை தொங்கவிடச் செய்து பொம்மைகளாகவும், இரண்டாம் குழுவினரை பொம்மைகளை வாங்குபவர்களாகவும் செயல்படச் செய்யணும். முதலில் ஆசிரியர் மூன்று பொம்மைகளை தேர்வு செய்து ஒரு கூட்டல் கதையை உருவாக்கி அதன் மொத்த விலையை கூறணும். பிறகு முதல் குழுவினர் பொம்மைகளாக நடிக்க இரண்டாம் குழுவினர் தங்களுக்கு பிடித்த பொம்மைகளை தேர்வு செய்து ஆசிரியர் செய்து காண்பித்தது போலவே மூன்று கூட்டல் கதைகளை உருவாக்கி அதற்கான விடையை கண்டுபிடித்து கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதச் செய்யணும். இதனை பொம்மைகள் குழுவினர் சரிபார்க்கணும். இதேபோல் குழுமாற்றி செயல்பாட்டை தொடரணும். பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை இச்செயல்பாட்டிற்குரிய பயிற்சித்தாளை செய்ய வைக்கணும். ஓரிலக்க எண்ணால் பெருக்குதல். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் பயிற்சி நூலில் பக்கம் முப்பத்து நான்கில் உள்ள வட்டங்களை விரைவாக எண்ணி விடையை கூறிய மாணவர்களிடம் எவ்வாறு விடையை விரைவாக கண்டுபிடித்தனர் என்பது குறித்து கலந்துரையாடும் விதமா நுழையுமுன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்க தருணம். ஆசிரியர் பெருக்கல் கூற்றுகளை கரும்பலகையில் எழுதி அவற்றில் உள்ள பெருக்கும் எண், பெருக்கப்படும் எண் மற்றும் பெருக்கற்பலனில் உள்ள மாற்றங்களை மாணவர்களை உற்றுநோக்கச் செய்து பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு ஒவ்வொரு விதியையும் மாணவர்களே உருவாக்க வழிகாட்டணும். பிறகு சில மாதிரி கணக்குகளை கொடுத்து பத்தால் பெருக்கும் விதியையும் நூறால் பெருக்கும் விதியையும் ஆயிரத்தால் பெருக்கும் விதியையும் பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண் பாதியானால் வரும் விதியையும் பெருக்கப்படும் எண் இருமடங்கானால் கிடைக்கும் விதியையும் இரண்டு பெருக்கல் கூற்றுகளை கூட்டினால் வரும் விதியையும் இரண்டு பெருக்கல் கூற்றுகளை கழித்தால் கிடைக்கும் விதியையும் பூஜ்ய பெருக்கலையும் கண்டறிந்து அதற்கான வாக்கியத்தை கரும்பலகையில் எழுதச் செய்யணும்.
கற்றலின் தருணம். பெருக்கல் அமைப்பு முறைகளை பயன்படுத்தி மூன்றிலக்க எண்ணிற்கான வாய்ப்பாட்டை மாணவர்களை தாங்களாகவே உருவாக்கச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இரண்டு எண்களை பெருக்கிட கிடைக்கும் விடையையும் அதே எண்களை இடமாற்றி பெருக்கிட கிடைக்கும் விடையையும் சமமாக இருக்குமா என கேட்டும், ஒரே முகமதிப்பைக் கொண்ட ஒரு மூன்றிலக்க எண்ணை பெருக்கிட கிடைக்கும் விடையும் அந்த ஓரிலக்க எண்ணை மூன்றிலக்க எண்ணாக மாற்றியும் மூன்றிலக்க எண்ணை ஓரிலக்க எண்ணாக மாற்றியும் பெருக்க கிடைக்கும் விடையும் சமமாக இருக்குமா எனக் கேட்டு தங்களுக்கு பிடித்த ஐந்து கணக்குகளை உருவாக்கி விடையை கண்டறியச் செய்யும் விதமா செயல் திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு. குமார் என்பவர் பதினைந்து நாட்கள் மணி என்பவருக்கு தினமும் நூறு ரூபாய் தருகிறார். மணி குமாருக்கு முதல் நாள் ஒரு ரூபாய், இரண்டாம் நாள் இரண்டு ரூபாய், மூன்றாம் நாள் நான்கு ரூபாய், நான்காம் நாள் எட்டு ரூபாய் என முந்தைய நாளின் இரு மடங்காக பணம் தருகிறார் எனில் பதினைந்து நாட்கள் கழித்து யாருக்கு அதிக லாபம் கிடைத்திருக்கும் என்று மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா நமது சிந்தனைக்கு பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.